ஹாய் நட்புறவுகளே, காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஒன்றும் கிடையாதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி எனக்கு கம்மியாக இருக்காம் ரொம்ப. அதனால் வந்து ரொம்ப இருமல், சளி தொந்தரவு அந்த மாதிரி நிறையா இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணேன். ஹாஸ்பிட்டல் அலைஞ்சு அலைஞ்சு என்னால் ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் என்னால் போட்டு ரொம்ப டயர்டாயிட்டேன். அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நம்மளே இம்யூனிட்டி பவரை ஏற்றிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த பதிவு. என்னென்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், இதுதான் அது. என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்திக்காக நானே இதெல்லாம் தயார் பண்ணி சாப்பிட்டு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம் நம்ம உடம்ப அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். என்னென்னு பார்க்குறீங்களா? இது பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய், இது நேந்திரம் பழம், முட்டை, பேரிச்சம்பழம், ஆப்பிள். இதுதான் என்னோட காலை உணவு. இப்படித்தான் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி நான் இம்யூனிட்டி ஏற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்படி தான் இனிமேல் நான் கொண்டு போக போகிறேன். காலையில் டிஃபன் இப்படி தான். அதனால் உங்களுக்கும் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதையே ட்ரை பண்ணுங்கள். நல்லா இம்யூனிட்டி பவர் ஏறிக்கும் உங்களுக்கு. ஹாஸ்பிட்டல்லே மாத்திரை மருந்து நம்மளால் அலைஞ்சி கஷ்டப்பட முடியாது. அதுக்காக தான் நானே ஒரு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஆப்பிள் இந்தாங்க சாப்பிடுங்க. கொடுக்க முடியலையா ஃபோனில்? சரி, ஓகே, உங்களுக்காக நான் சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிறேன். நான் சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சுக்கிட்டேன்னா அது உங்களுக்கும் சேரும். அதுக்காக தான். ஓகேவா? சரி, ஓகே, பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye.